தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இணையதளத்தில் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் யார் என்று கேட்டால் மங்கள் பாண்டே என்று காட்டுகிறது. 1827இல் பிறந்த மங்கள் பாண்டே எப்படி இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார்? ஏனென்றால் கிழக்கிந்திய கம்பெனி தென்னிந்தியா வழியாகத்தான் ஒட்டுமொத்த இந்தியாவை சென்றடைந்தது. ஆங்கிலேயனை எதிர்த்ததும் சுதந்திர போராட்டத்திற்கான முதல் விதை விழுந்ததும் தென்னிந்தியாவில்தான். அதுவும் முக்கியமாக நம் தமிழ்நாட்டில்தான். இணையதளத்தில் வேண்டுமானால் வரலாறு தவறாக திரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும், இந்திய விடுதலைக்கான முதல் குரல், முதல் போர், முதல் உயிரிழப்பு அனைத்துமே தென்னிந்தியாவில் தான் நடந்தது என்று. அதை இந்த உலகத்திற்கு உரக்க சொல்லும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வரிசையில் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற, அவ்வளவு ஏன் விடுதலை போரையே துவக்கி வைத்த பல தமிழக வீரர்களுடைய வரலாற்றை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் ஒட்டுமொத்த இந்தியாவில் வெள்ளையனுக்கு எதிராக முதன் முதலாக குரல் கொடுத்த ஒரு வீரனை பற்றி தான் இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிறீர்கள். 50 வருடம் அல்ல, 100 வருடம் அல்ல, கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீரனின் வரலாறு மறைக்கப்பட்டதாகவே இருந்திருக்கிறது. தமிழகத்தின் தலைநகரத்தில் இவருக்காக ஒரு சிலை வைக்கப்பட்ட பிறகுதான் இவர் யார் என்றே பல தமிழக மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்தது. விடுதலைக்காக அல்ல, தன் உரிமைக்காக. உனக்கு ஏன் நான் வரி தர வேண்டும்? என் நிலத்தை நீ எப்படி ஆள வரலாம்? என் நிலத்தில் உன்னுடைய அதிகாரத்தை எப்படி நீ செலுத்தலாம்? உரிமைக்காக உயிரையும் இழப்போம் என்று சொல்லியே உயிரிழந்த ஒரு மா வீரனின் வரலாறு இன்றைய பல தமிழர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. வெள்ளையனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஒவ்வொரு தமிழ் வீரர்களுடைய வரலாற்றை பதிவேற்றம் செய்யும் போதெல்லாம் தவறாமல் இந்த வீரனுடைய பெயரை பல நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். வரலாற்றை புரட்டி பார்த்தால், திரும்பி பார்த்தால், ஆராய்ந்து பார்த்தால் இந்தியாவின் முதல் விடுதலை போர் 1857 என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் முன்பாகவே இந்தியாவில் பல இடங்களில் போர் நடந்திருக்கிறது, போராட்டம் வெடித்திருக்கிறது, வெள்ளையனை எதிர்த்திருக்கிறார்கள். அதில் முதன்மையான முக்கியமான ஒரு வீரன் தமிழன் தான் மன்னர் மற்றும் மா வீரன் alagumuthukone. இவருடைய வீர வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு முன்பு நம் டீப் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். அழகுமுத்து என்பது இவருடைய குடும்ப பெயர். இவருடைய தந்தையின் பெயரும் alagumuthukone என்றுதான் வரும். 1725ஆம் ஆண்டு கட்டாலங்குளத்து மன்னராக முடிசூட்டிக் கொண்டவர்தான் இவருடைய தந்தையான alagumuthukone. அவருக்கும் ராணி அழகு முத்தம்மாளுக்கும் 1728ஆம் ஆண்டுதான் நம் alagumuthukone பிறக்கிறார். பிறகு ஒரு வருடம் கழித்து இவருடைய தம்பியான சின்ன alagumuthukone.